வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் ஜோதிடமும் யூடியூப் சேனலின் சனி பெயர்ச்சி பலன்களோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஜோதிட ஆச்சாரியா கோவை ரேவதி. 29/3/2025 சனிக்கிழமை சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். சனி பகவானின் பொது பலன்களை பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு 7இல் அமர்ந்து முயற்சிகளில் தடை தாமதத்தை கொடுத்து வந்த சனி பகவான் தற்சமயம் உங்கள் ராசிக்கு 8இல் அமர்ந்து அஷ்டம சனியாக செயல்பட போறாரு. சனி பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பதால குடும்பத்துல வருமான தடை, பொருளாதார தட்டுப்பாடு, எதிர்பார்த்த நேரத்துல பணம் கிடைக்காத சூழ்நிலை இதெல்லாம் உருவாகும். அதே போல குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் நலனில கவனம் எடுத்துக்கணும். தேவைப்படும் பட்சத்துல கவனக்குறைவா இல்லாம மருத்துவரை அணுகுவது சிறப்பானதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் வாக்கு கொடுப்பதில் நிதானம் தேவை. முடிந்த வரைக்கும் எதிலும் வாக்குறுதி கொடுக்காம இருப்பது சிறப்பு. குழந்தைகளுடைய கல்வி, உடல் நலம் போன்ற விஷயங்கள்ல கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழில் வளர்ச்சி உண்டு. ஆனாலும் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருக்கத்தான் செய்யும். உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றம், வாக்குவாதங்கள் ஏற்படும். குறிப்பாக செய்யாத தவறுகளுக்கு பலியேற்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அதனால தேவையற்ற வாக்குவாதத்தை உத்தியோகம் செய்கிற இடத்துல குறைத்து கொள்வது நல்லது. நண்பர்கள், மனைவி, உற்றார் உறவினர்கள் மத்தியில விட்டு கொடுத்து செல்வதால தேவையற்ற பிரச்சனைகளை குறைத்து கொள்ள முடியும். யாரையும் நம்பி முதலீடு செய்யாம இருப்பது பண இழப்பை மிச்சப்படுத்தும். யாருக்காகவும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். வண்டி வாகனங்களை கவனமாக கையாள்வது அவசியம். லைசன்ஸ், இன்சூரன்ஸ் போன்ற ஆவணங்களை சரியாக வைத்துக் கொள்வதை அவசியம். 10ஆம் 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த மந்தத்தன்மை மாறி இனிமேல் ஒரு மாற்றம் உண்டாகும். மொத்தத்தில் சனி பெயர்ச்சி சிம்ம ராசி நேயர்களுக்கு தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களையும் விவாதங்களையும் தவிர்க்க வேண்டிய காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கான வழிபாடுகளும் பரிகாரங்களும் அப்படிங்கிறதுல குலதெய்வ கோவில்ல மொட்டை அடிப்பது சிறந்த பலன்களை கொடுக்கும். தினந்தோறும் காகத்துக்கு சாதமும் நீரும் வைப்பது சிறப்பு. நடைப்பயணம், யோகா பயிற்சிகள், தியானம் போன்றவற்றை எடுத்துக்கொள்வதால உங்களுடைய மனநிலை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். சனிக்கிழமை தோறும் காவல் தெய்வ வழிபாடு செய்வது சிறப்பு. மேலும் மாதத்திற்கு ஒரு முறை எலுமிச்சம்பழ மாலையை சாற்றுவது உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு கவசமாக செயல்படும்.
மேலும் பதிகங்களே பரிகாரங்கள் என்ற அடிப்படையில் நளன் தமயந்தி கதை, கோளாறு பதிகம் போன்ற பதிவுகளை கேட்பதாலும் படிப்பதாலும் சனி பகவானுடைய தாக்கம் வெகுவாக குறையும். இவை அனைத்தும் சனி பயிற்சியினுடைய பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய துல்லியமான ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ள, ஜாதகம் பார்க்க, எழுத, திருமண பொருத்தம், சோழி பிரசனம், கடிகார பிரசனம், ஜோதிட பயிற்சி வகுப்புகள் போன்றவற்றை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கன்னி ராசி பலன்களோடு சந்திப்போம்.